சங்கத்தமிழ் எங்கள் குல தெய்வம் இலக்கிய பூங்கா வள்ளுவரையும் பாரதிதாசன் அவர்கள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்குரிய பாரதி சுடர் தமிழ் செம்மல் நன்மை நடத்தி வரும் நீலகண்ட தமிழ் அவர்களை வணங்கி எங்கள் குலதெய்வம் என்ற தொடர் தூத்துக்குடி குலசை முத்தாரம்மை குலதெய்வத்தை சோபிகா ஸ்ரீ. வாருங்கள் சோபிகா ஸ்ரீ, உங்கள் குலதெய்வத்தை பற்றி கூறுங்கள்.
ஜமீன் பல்லா குமரன் குடிகொண்ட படைவீடுகளுள் ஒன்றுதான் செந்திலம் பதியாம் திருச்செந்தூர். அலைப்பாடும் செந்தூரின் தெற்கில் கடலோரம் அமைந்த திருவார்ந்த பதியே குலசேகரன் பட்டினம். குலசேகரன் பாண்டியன் காலத்தில் அவரது தலைநகருக்கு இணராக விளங்கிய தலையாய நகரம் இது. இயற்கை துறைமுகம், தங்க நாணயங்கள் அச்சிடும் அக்கச்சாலை, சுங்கத் துறைமுகம் இன்னும் பல முக்கியத்துவங்கள் பெற்ற பட்டினமே குலசேகரன் பட்டினம். தங்க நாணயசாலை இருந்தமைக்கு சாட்சியாய் அதோ அந்த அக்கச்சாலை விநாயகரின் அருளாலய காட்சி. பத்திரகாளி, கருங்காலி, வீரக்காளி என்று அட்டகாளிகள் 8 பேரும் நடமிட்டு வரும் மாட்சி. தில்லைக்கு போக இயலாத பக்தர் ஒருவரின் குறை தீர்க்க இறைவன் இந்த குலசையிலே காட்சி தந்ததன் அடையாளமாக அதோ அந்த சிதம்பரேஸ்வரர் கோவில். அறம் வளர்த்த நாயகியோடு அருள் பாலிக்கும் காஞ்சி விஜய கட்சி கொண்ட பாண்டீஸ்வரர் ஆலயம். பொன் கொளிக்கும் மண் செழிக்கும் பூமி, இங்கே வீற்றிருக்கும் விண்ணவரம் பெருமாள் சுவாமி. இந்த குலசையில்தான் அப்பன் ஞானமூர்த்தீஸ்வரருடன் ஒரே பீடத்தில் அன்னை முத்தாரம்மன் அமர்ந்திருக்கிறார். தட்ச எண்ணியம் முடிந்து தரணி வந்த தாய் தவமாய் தவமிருந்து சிவமாம் பெருமானிடம் வரம் பெற்றார். வேண்டி கேட்டு வெம்மை தனித்த முத்தாரம் பெற்றார். ஆதி பீடத்தில் அருள் ஜோதி பீடம் கொண்டாள். ஆலயம் யாவிலும் காணா அதிசயம், அன்னையும் சிவமும் ஒரே பீடம் கண்ட அதிசயம். ஆண் பாறை என்றும் பெண் பாறை என்றும் அடையாளம் காட்டி தானே தனக்கும் சிவன் தனக்கும் திருவுருவ சிலை செதுக்க சொன்னால் முத்தாரம் அணிந்தவள். வெண்மையால் உடலில் தோன்றும் முத்து ஆற வைப்பவள். சக்திய நங்கை அவள், அற்புத தெய்வம் அவள். அவள் வாசலில் வந்து நின்று கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இந்த கோவில் சுமார் 500 ஆண்டுகள் பழமையானது. மற்ற கோவில்களில் சிவன் லிங்கமாகவே இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் சிவன் பார்வதியுடன் அமர்ந்திருக்கிறார். இந்த கோவில் திருச்செந்தூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
இந்த கோயில் காலை 5 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் 8 மணி வரை திறந்திருக்கும். அம்மனை காலை மற்றும் மாலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.
திருச்சி மண்ணச்சநல்லூரை சேர்ந்த திருமதி சு. எழிலரசி அவர்கள் இப்பொழுது அவருடைய குலதெய்வத்தை பற்றி பேச வருகிறார். வாருங்கள் அம்மா.
என் சிந்தையை செம்மையாக்கி நல்வழி நடத்தி வரும் செம்மொழி தமிழ் அன்னைக்கும் இணைகின்ற பெற்றோருக்கும் முதல் வணக்கம். குலதெய்வத்தின் வரலாறு. என்னுடைய பிறந்த வீட்டு குலதெய்வம் சேலம் மாவட்டம் கெங்கவல்லி என்ற ஊரில் நீர்வளம் நிலவளம் மிக்க ஆற்றங்கரை ஓரத்தில் எழுந்து அருள் புரிந்து வரும் தீப்பாஞ்சி அம்மனாகும். எனக்கு திருமணம் ஆன பின் என்னுடைய புகுந்த வீட்டு குலதெய்வமாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டம் உப்புளியாபுரம் அருகில் கோட்டப்பாளையம் என்ற ஊரில் எழுந்து அருளும் சிவனின் அம்சமான வீரபத்திரர் எங்கள் குலதெய்வம் ஆவார். கிட்டத்தட்ட 5 தலைமுறைகளுக்கும் மேல் பங்காளிகள் அனைவரும் குடிபாட்டு மக்கள் மற்றும் அனைவரும் வழிபட்டு வருகின்றனர். இக்கோயிலில் மேற்கூரை கிடையாது. மேற்கூரை எழுப்பினால் அது வீரபத்திரரின் எரிந்து விடுவதாக செவிவழி செய்தி. வீரசைவ லிங்காயத்து சமூகத்தை சார்ந்த நாங்கள் வீரபத்திரரை அனைவரும் ஒன்று சேர்ந்து பொங்கல் வைத்து குலதெய்வ வழிபாடு செய்து வருகின்றோம். கடந்த ஜனவரி 2024ஆம் ஆண்டு தை மாதம் மிகப்பெரிய துயரத்தில் இருந்தபோது எங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியாத ஒரு சூழ்நிலையில் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து குலச்சீட்டு என்று சொல்வார்கள். அதன் மூலம் சீட்டு போட்டு எடுக்கும்போது என்னுடைய கணவருக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு என்னுடைய சிறுநீரகத்தை கொடுக்கலாம் வேண்டாமா என்று எங்கள் குலதெய்வத்தை வேண்டினோம். எல்லோரும் என்னை கொடுக்காதீர்கள் என்று என்னை தடுத்தார்கள். என்னுடைய அம்மா, தம்பி முதற்கொண்டு அனைவரும் தடுக்கும் போது என்னுடைய குலதெய்வம் எங்களுக்கு நல் வாக்கு அளித்தது. 6 மாத குழந்தையை வைத்து எடுக்க சொல்லும்போது தைரியமாக கொடு, ஒன்றுமாகாது, நான் இருக்கிறேன், பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னதின் பேரில் துணிந்து கடந்த சென்ற ஆண்டு ஜூலை மாதம் அறுவை சிகிச்சை செய்து இப்பொழுது என்னுடைய கணவரும் நானும் ஆரோக்கியத்துடன் இருக்கிறோம் என்றால் அது எங்கள் குலதெய்வத்தின் அருளாலே ஆகும். குலதெய்வம் அன்றி எதுவும் நடக்காது. நம்ம வேற இஷ்ட தெய்வங்களை நாடி கோயிலுக்கு செல்லும் போது கூட 1 ரூபாய் மஞ்சள் துணியில் முடிந்து குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு சென்றால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.
அருமையாக உங்களுடைய குலதெய்வத்தை பற்றி கூறினீர்கள். அதுவும் குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சந்தித்த ஒரு பிரச்சனையை கூறி அதற்கு உங்களுடைய குலதெய்வம் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியது என்றை அழகாக சொன்னீர்கள். சிறப்பம்மா. நிறைவாக சொல்லுகிற பொழுது நம்முடைய விருப்ப தெய்வத்தை வேண்டுவதை காட்டிலும் வேண்டினாலும் கூட குலதெய்வத்தினுடைய துணை இல்லாமல் எதுவுமே நடக்காது என்பதை மிக அழகாக உங்களுடைய கருத்து கூறினீர்கள். சிறப்பாக இருந்தது. மிக மகிழ்ச்சி, மிக மகிழ்ச்சி, சிறப்பு.